இந்தியாவில் இருக்க எல்லா மொழிக்கும் சமஸ்கிருதம் தான் அம்மா. அம்மாடா, அம்மாவை நம்ம வந்து அசிங்கப்படுத்தலாமா? நம்ம அம்மாவை நம்ம அனாதைய விட்டுடலாமா? நம்ம அம்மாவை நம்ம அணைக்காம அரவணைக்காம வேற யாருதான் செய்வா? நம்ம அம்மாவை காப்பாற்ற வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை இல்லையா அப்படின்னு ஐயா அமித்ஷா உருகி உருகி பேசியிருக்கார். கிட்டத்தட்ட சமஸ்கிருதத்தை அப்படியே கையில ஏந்தி அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லைன்னு பாட்டு மட்டும்தான் பாடல. இப்போ ஐயா அமித்ஷா சொன்னதுல ஒரு நியாயம் ஒன்று இருக்கு. உண்மையிலேயே அம்மா இல்லாதவங்க யாரை வேணும்னாலும் அம்மாவா தத்தெடுத்துக்கலாம். யாரை வேணா, ஏன் இந்த அம்மா தான் உலகத்திலேயே சிறந்த அம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாம், தப்பு இல்லை. அது அம்மா இல்லாதவங்க பண்ணலாம். அம்மா இருக்கிறவங்க ஏன் சம்மந்தமே இல்லாம இன்னொரு ஆளை கூட்டி வந்து இவங்க தான் என்னுடைய அம்மா அப்படின்னு எனக்கு ரெண்டு அம்மாவா? இல்லப்பா கேட்குற ரெண்டு அம்மாவா? ஒரு ஆளுக்கு எப்படி ரெண்டு அம்மா இருக்க முடியும்? முடியாது இல்ல. இருங்க, யாரோ ஃபோன் பண்றாங்க. தமிழ் அன்னை ஃபோன் பண்றாங்கப்பா, நீங்க ஏதாவது தக் லைஃப் கொடுக்கணுமா? என்னங்க நீங்க இல்லாமா நாங்க தான் இருக்கோம்ல. ஓ, நீங்களே பண்றீங்களா? பாட்டு டெடிகேட் பண்றீங்களா? என்ன பாட்டு? ஐயா ஸ்பீடா போகாதீங்க, வரிக்கு வரி சொல்லுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். முதல்ல இந்த வரியை சொல்லிடுவோம். ஐயா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நேராக அவங்களே சொல்றாங்க. நீ விசுவாசியா கூட இருந்தா ஹார்ட்டில் வைப்பாங்களா? அப்புறம் அப்படியேவா சொல்ல சொல்றீங்க? தப்பாயிடாது? தப்பாயிட்டா எல்லாரும் தமிழ் என்னையை கேட்டுக்கங்க, என்னைய கேட்காதீங்க. நீ வித்த காட்ட முடியாது, நான் உங்க அம்மாவுக்கு அம்மாவா? அம்மாவுக்கு அம்மாவாப்பா? நான் சொல்லலை, அவங்க சொல்றாங்க. இப்போ அவர் பேசுனதுல யாருக்கும் எந்த வருத்தமும் கிடையாது. உண்மையிலேயே சமஸ்கிருதத்துக்கு தான் வருத்தம். ஏன் தெரியுமா? கௌரவம் கௌரவம் சொல்லி இப்படி ஆளாளுக்கு என்னைய கழுவி ஊத்துற அளவுக்கு வச்சுட்டியப்பா அப்படின்னு அவரை போட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவை நீனே இப்படி கேவலப்படுத்தலாமா அப்படின்னு அம்மா அவங்க அம்மா கேட்கிறாங்க. என்னென்னதான் கேட்டாங்க பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. வெறுமனே சமஸ்கிருதம் தான் நம்மளோட தாய்மொழி அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல. இந்த நம்ம டிஆர் பேசுவாப்புல இந்த புலி லான்ச்சில், இது அசரா புலி, இது அடங்கா புலி, அதே மாதிரி இவரும் ஒரு சில விஷயத்தை போட்டு அப்படியே ஆட்டியிருக்காரு. அதாவது அது வந்து பயங்கர அறிவுபூர்வமான ஒரு மொழியாம். அதுக்கப்புறம் அதுல வந்து நிறையா வந்து ஆண் இது பொது பயங்கர இது என்ன சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ், அது பயங்கரமா இருக்கும். இலக்கணம் இலக்கியம் ஏகப்பட்டது சமஸ்கிருதத்துல இருக்கு. அதை வந்து வளர்த்தெடுக்கிறது அந்த மொழிக்கு நம்ம செய்யற சேவை இல்லை, நாட்டுக்கு செய்யற சேவைன்ட்டாங்க. இந்தியாவுக்கே அதுதான் வந்து நீங்க செய்யற பெருஞ்சேவை சமஸ்கிருதம் மொழி. அப்பயே இவங்க அதை அங்கீகரிச்சிருக்க கூடாது. ஒன் ஆஃப் the மொழியா சமஸ்கிருதம் இருக்குப்பா அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்ல. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு தமிழ் தாய்மொழி, கேரளாவை பொறுத்த வரைக்கும் மலையாளம் கேரளா நாட்டுக்கு தாய்மொழி, கன்னடாவை பொறுத்த வரைக்கும் கன்னடம் வந்து கன்னட நாட்டோட தாய்மொழி, தெலுங்கு வந்து ஆந்திர நாட்டோட தாய்மொழி, பஞ்சாபுக்கு பஞ்சாபி, காஷ்மீருக்கு காஷ்மீரி, மராட்டியர்களுக்கு மராத்தி, குஜராத்துக்கு குஜராத்தி, மேற்கு வங்காளத்துக்கு பெங்காலி. ஏன் கொங்கணின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு தெரியுமா? அது இந்த டையூ டாமன் அதெல்லாம் பேசுவாங்க. அத்தை விடுங்க, ஊட்டி மலைவாழ் மக்களுக்கு படுகான்ற ஒரு மொழி இருக்கு, படுகான்ற ஒரு மொழி இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மொழியும் ஒரு இடத்தை சார்ந்து உட்கார்ந்து இருக்கு. இப்போ ஹிந்தி கூட நம்ம விட்டுலான்னு வைங்களேன், அதை வந்து அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. சமஸ்கிருதம் எந்த ஸ்டேட்டோட மொழி, அதோட பர்த் பிளேஸ் எது, முதல்ல அது சொல்லுங்க. ஏன்னா ஈரான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை இந்தியாவுக்கே அம்மா அப்படின்னு சொல்லிட்டா அதை அப்படியே எப்படி ஏற்றுக்க முடியும்னு கேட்கிறேன். நான் கேட்கலப்பா, வெளியில இருக்கிறவங்க கேட்குறாங்க. நான் சத்தியமா கேட்க மாட்டேன். ஒரு மொழியை அசிங்கமா பேசுறதும் சரி, அதை மட்டமா பேசுறதும் சரி தப்பு. ஆனா அதே மாதிரி இல்லாத ஒன்ன இருக்கிற மாதிரி காமிச்சு கொண்டாந்து எங்கள்கிட்ட ஏற்றுக்கொண்டாந்து கொடுக்கறது அதை விட பெரிய தப்பு. சமஸ்கிருதத்துக்கு எழுத்து வடிவுகள் முதல்ல ஒரு உருவம் வேணும்ல, ஒழுங்கா இருக்கா? எங்கேருந்து வந்தது, யாரு கொண்டாந்து இங்க உள்ள திணிச்சா? இப்போ இதை வந்து பயங்கரமா வளர்த்தெடுக்கணும், அது நம்ம செய்யற சேவை, இவ்வளவு இலக்கணம் இருக்கு, இலக்கியம் இருக்கு, ரொம்ப அழகான விஷயங்கள், அறிவுபூர்வமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் இருந்து ஏன் செத்து போச்சு? இல்லவா, இவ்வளவு இருந்திருந்தா அது பயங்கரமா வந்து பெருசா வளர்ந்து நின்று யாராலையும் அழிக்க முடியாத ஒரு சக்தியா இருக்கணும்ல. அப்படி சிறப்பான ஒரு லாங்குவேஜை கொன்னது யார்? இப்போ உங்களை மாதிரி இந்த இந்தியா வந்து பரப்புறாங்க இல்லையா, அதை ஒரு இடத்துக்கு போயிட்டு அதை பேச சொல்லி அதுக்கப்புறம் அதை பழக்கப்படுத்தி அதுக்கப்புறம் அது மட்டுமே அங்கே இருக்கிற மாதிரி ஏற்கனவே இருந்ததை சாவடிச்சுட்டு அந்த இடத்துல போயிட்டு இவங்க சைலண்டா அவங்களோட நேம் போர்டு அடிச்சுக்கிறாங்க இல்ல எங்களோட, அந்த மாதிரி யாராச்சும் சமஸ்கிருதத்துக்கு பண்ணாங்களா? ஆக்சுவலி வெளியிலேருந்து யாரும் எதிரியா இருந்திருக்க மாட்டேன். இங்க அதை யார் அதை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்களோ சொந்த மகங்க தான் அந்த அம்மாவை கொன்றிருக்கணும். கரெக்டா இல்லையா? இல்ல இப்ப இங்க வந்து இந்த சமஸ்கிருதத்தை வந்து பயங்கரமா பேசி புழங்கிட்டு இருந்ததை இந்திய அரசாங்கம் கடந்த ஒரு 200 வருஷமா பிரிட்டிஷ்லேருந்து வச்சுக்குவோம், 200 வருஷமா அதோட அந்த இதை பார்த்து யாழ்ப்பாணத்துல எரிச்சாங்கல்ல, அந்த மாதிரி சமஸ்கிருதத்தை எரிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு யாராச்சும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் சம்பவங்கள் ஏதாச்சும்? இவங்க இந்த ஆஸ்பத்திரியில ஐசியூ வார்டில் செத்து இருக்கான் பேஷண்ட்டு, செத்து போயிருப்பான். செத்து போன பேஷண்ட்டுக்கு வெண்டிலேட்டர் ஆக்சிஜன் மாஸ்க் வச்சு உசுரோடு இருக்க மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுவாங்க இல்லை, இப்போ அதைத்தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி சமஸ்கிருதத்தை தாய்மொழின்னு அவர் சொன்னது தப்பு. அது ஆக்சுவலி தாய்மொழியில் பேய்மொழி. ஏன் பேய்மொழினா செத்து போனவங்களாம் பேயா தானே அலைவாங்க. அதை இவங்களே கொன்னுடுவாங்களாம், அதுக்கப்புறம் இவங்களே வருஷம் வருஷம் அஞ்சலி செலுத்துவாங்களாம். அந்த கணக்காத்தான் இருக்கு. மாசம் மாசம் எதையாச்சும் ஒன்று நம்மக்கிட்ட கொண்டாந்து இப்படி நீட்டிடுறாங்க. அதை வச்சு நம்ம அது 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 பின்னாடி போறப்ப இவங்க வேற எதையாச்சும் செஞ்சுக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியது. இதைத்தான் அவங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மூணாவது மொழியா மேபி ஹிந்திக்கு பதிலாக அடுத்து சமஸ்கிருதத்தை கொண்டு வரலாம், வேற வழியே இல்லை வளர்க்குறதுக்கு. இவங்க கடைசியில எல்லாருமே வந்து இங்கே தான் நிற்க போறாங்க சார், வேற எங்கேயும் நிற்க போறதில்ல. சமஸ்கிருதத்தை வளர்க்கணும். இந்தியாவின் தேசிய மொழி சமஸ்கிருதம். அதை தெரியலைன்னா நீ இந்தியனாவே இருக்க முடியாது. இதை கத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கொண்டாந்து மூணாவது ஒரு மொழியா உள்ள கொண்டாந்து சேர்ப்பாங்க. சமஸ்கிருதத்தை வளர்த்தெடுக்கிறதுக்கு இதை தவிர வேற சான்ஸே கிடையாது. நல்ல சான்ஸ் கிடைக்கவும் கிடைக்காது. ஒரு ஃப்ளோல உள்ள வேணா பாருங்க, இப்ப திணிப்பாங்க. ஆனா ஹிந்திக்கு சமஸ்கிருதத்துக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. அதைத்தான் உருமாறிய கொரோனா வாங்கல்ல, அந்த மாதிரி சமஸ்கிருதம் உருமாறி ஹிந்தியா மாதிரி எல்லா இடத்துலையும் நிற்குது. இந்த உபநிடங்கள் இதெல்லாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க கேட்கிறப்போ இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னு உங்களால் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த இதுதான் மாறும், டோன் தான் மாறும். இப்போ சமஸ்கிருதத்தை வந்து அழிச்சிட்டாங்கன்றா இல்லை, ஒரு 4 பேர் எங்கேயாச்சும் உட்காந்து சமஸ்கிருதத்தில் பேசி பார்த்துருக்கீங்களா? வெளியில என்னென்னமோ language பேசுறாங்க சார். சமஸ்கிருதத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க சமஸ்கிருதத்துல பேசி பார்த்துருக்கீங்க. இப்போ இவ்வளவு பேசுறாரு, ஐயாவை கூப்பிட்டு சமஸ்கிருதம் தெரியுமான்னு கேளுங்க. குறையெல்லாம் சொல்லல, அவர் கூப்பிட்டு சமஸ்கிருதத்தை ஐயா மோடிக்கும் ஐயா அமித்ஷாவுக்கும் கேளுங்களேன். இனிமே அமைச்சரவையில சமஸ்கிருதத்துல வேணா டிஸ்கஸ் பண்ணுங்க, நாட்டு மக்கள்கிட்ட உரையாற்றுங்களே பார்ப்போம். சமஸ்கிருதம் ஒரு பேச்சுக்கு வாரம் வாரம் வாங்கி பார்த்து பண்றோம்ல, ஏன் ஹிந்தியில பேசுறீங்க? சமஸ்கிருதத்துல பேசுங்க. அப்படி பேசி நீங்க வழங்க சாமி, யாரு உங்களை வேண்டாம்னா. ஆனா இப்ப கொண்டாந்து திடீர்னு இதை கொண்டு சம்பந்தமே இல்லை, எங்கேயுமே யாருமே இதை ஹிந்திக்கு தான் இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தானே தவிர இது வரைக்கும் எங்கேயுமே சமஸ்கிருதம் ஒரு அந்த வார்த்தை எங்கேயுமே அவங்க வாயிலிருந்து வந்ததே கிடையாது. திடீர்னு ஐயா அமித்ஷா அவருக்கு இந்த ஒரு அஜெண்டாவை கையில எடுத்திருக்காப்புல. இது முழுக்க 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 அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்றது தான். இந்த ஒரு வார்த்தை போதும்.
மறுபடியும் செத்து போனத இந்த இப்போ புதுசாக ஒரு படம் வந்துச்சு. அவர் இறந்த இந்த இவங்க இவரோடது சுந்தர்சியோடது விஷால்லாம் நடிச்சிருப்பாப்புல இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்ததுல சந்தானம். அதுல அந்த பாடி செத்து போன பாடியை உசுரோடு இருக்க மாதிரியே கொண்டு வருவாங்க இல்லை, வச்சு ஆக்ஷன் காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதே ஆக்ஷன் தான், ஒரு பக்கம் ஐயா மோடி, ஒரு பக்கம் ஐயா அமித்ஷா, நடுவில் சமஸ்கிருத ஆளில் தோலுக்கு தூக்கிட்டு போயிட்டு டாட்டா காமிச்சு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, இன்னும் உயிரோட ஹெல்த்தியாக தான் இருக்குது. அப்படி இருக்கிறதுல அப்படி ஒரு வேளை இருந்துருந்துச்சுன்னா உண்மையில அதை புழங்குறவங்க நிறைய இருந்திருக்கணும். அதனால ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இருக்கு, அதனால ஒரு டெவலப்மெண்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை சாக விட்டுருக்கவே மாட்டாங்க. அது ஏன் இன்னமும் கொஞ்சம் நஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை வச்சு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு பொழப்பு ஓடுது. உண்மையில ஒரிஜினலா சமஸ்கிருதத்துல அந்த மந்திரம்லாம் சொல்றாங்கல்ல, கல்யாணம் பண்றப்ப சொல்றாங்க, கோயில்ல சொல்றாங்க, அதுக்கெல்லாம் ஒரிஜினல் அர்த்தம் தெரிஞ்சா ஒருத்தன் கூட உங்களை பண்ண விட மாட்டாங்க. உண்மை அதுல அவ்வளோ தூரம் நாராசமா இருக்கு சில விஷயங்கள்லாம். பட் அது நமக்கு அர்த்தம் புரியாததுனால நம்ம அந்த ஒரு கொரியன் மூவி பார்க்குற ஒரு ஃபீல்டில் நம்ம மாட்டுக்கு அதையும் இன்னொரு மொழியாக போயிடும். அப்புறம் இந்த சமஸ்கிருதம் எல்லா மொழிக்கும் தாய்மொழின்னு நீங்கல்ல, தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த சவுத்தை பொறுத்த வரைக்கும் அது அந்நிய மொழி கூட கிடையாது, அது ஏலியன் மொழி. இதை கம்பேரிசன் நீங்க பண்ணி பார்க்குறப்பே நல்லா தெரியும் உங்களுக்கு. அதோட சப்த அந்த இது இருக்கு, அந்த வாய்ஸ் இது இருக்கு இல்லையா, அதுக்கும் நமக்கும் கொஞ்சம் கூட ஒட்ட, இந்த உலகத்துக்கு கூட ஒட்டவே ஒட்டாத ஒரே ஒரு மொழினா அது சமஸ்கிருதம் மட்டும்தான். இப்போ அதை ஐயா தூக்கி வச்சு பேச வளர்க்கணும். நாங்கள் இப்போ என்னமோ சமஸ்கிருதத்தை யாருமே கண்டுக்காத மாதிரியும், அதுக்கு அமைச்சரவையில் நிதி ஒதுக்க முடியாத மாதிரியும், அதை வளர்த்தெடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இவ்வளவு காசை கொட்டியும் அங்கே ஒன்று எந்திரிக்க மாட்டேங்குது சார், செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. பாவம், என்னதான் பண்றது? அவங்க எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு சமஸ்கிருதத்துக்கு பண்ணாத சடங்கே கிடையாது. அதை எப்படியாச்சும் வளர்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ லீகலா கவர்மெண்ட் மூலியமாவே. ஆனா ஒருத்தனுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அதுல ஒண்ணுமே கிடையாது, அதை படிச்ச பிரயோசனமே இல்லை. அதிகபட்சம் போனா கோயில்ல மந்திரம் ஓதலாம், அவ்வளவுதான். ஒண்ணு இல்லை. நம்ம ஐயாவை எடுத்துக்குவோம், ஐயா சக்கி இருக்காப்புல இல்ல, சக்கி எடுத்துக்குவோமே, அவர்கிட்ட போயிட்டு கேட்டு பாருங்களேன், ஐயா உங்களுக்கு சமஸ்கிருதத்தை பத்தி அதுல இருக்க என்னென்ன நாலேஜஸ் இருக்கு அதை சொல்லுங்க கேட்போம். ஐயா சொல்றாப்புல அறிவார்ந்த விஷயங்கள் அளவில்லாம இருக்காங்கன்னுட்டு. அந்த அறிவார்ந்த விஷயங்கள் சமஸ்கிருதத்துல என்னென்ன இருக்கு? 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மொழி உங்களுக்கு மூத்த மொழி இல்லை இல்லையா? ஸோ எழுதியிருக்காங்க சார், படிச்சவங்க சொல்லியிருக்காங்க சார், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி. ரைட்டு தானே? அதை இங்கே வந்தால் தமிழ் தமிழ் என்று கதைக்க வேண்டியது. இதே அரபி பக்கம் போயிட்டோம்னா அரபி அரபின்னு பேசிக்க வேண்டியது. இதே வேற ஏதாச்சும் ஒரு கண்ட்ரி போனோம்னா அந்த ஊருக்கு, அதாவது அந்தந்த இடத்துக்கு ஏற்றாப்புல ஒவ்வொரு வேஷத்தை போட்டுக்க வேண்டியது. இப்போ இவங்க சமஸ்கிருதத்தை கையில் எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய காரணம்லாம் இருக்காது. ஒன்று நம்மளை எங்கேயாச்சும் டைவர்ட் பண்ணணும், இல்லாட்டி வேற யாருக்காச்சும் சூடாக இருப்பாங்க, அவங்கள கூல் பண்ணணும், அவ்வளவுதான். மற்றபடி இவங்களுக்கு உண்மையிலேயே அந்த சமஸ்கிருதத்தை வளர்த்து இருக்கணும். அதை ஒரு மொழியை அழிய விடாமல் பாதுகாக்கிறது நல்லது. ஆனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. பல பேர் குறவலையை கொன்னுட்டு தான் இன்னைக்கு உங்க குரலை நீங்க உயர்த்திருக்கீங்க. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்க இருக்கிறவெல்லாம் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாங்க. ஏன்? மகாராஷ்டிரால இப்போ எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஹிந்தி நீ அதான் மகாராஷ்டிரால இருந்துக்கிட்டு மராத்தி தெரியலனாலும் பரவாயில்ல, ஹிந்தி தெரிஞ்சா போதும் சொன்னாங்க சார். எவ்வளோ தூரம் அவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள கொதிச்சிருக்கும், யோசிச்சு பாருங்களேன். அதான் என்னன்னா, இருக்கிற அம்மாவை விரட்டி விட்டு இன்னொரு ஆளை கொண்டாந்து அம்மாவை உட்கார வச்சு இந்த அம்மா உங்களை நல்லா பார்த்துக்குவா அப்படின்னு சொல்றாங்க. உங்க அம்மாவை மதிக்காத, இந்த அம்மாவை மதின்றாங்க. உங்க அம்மாவை அடிச்சு துரத்துன்றாங்க. அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு எப்படி இன்னொரு தெரியாம தான் கேட்கிறேன், எத்தனை அம்மா தான்ப்பா நாங்களே வச்சுக்கிறது போதும். எங்களை பாராட்டி சீராட்டி வளர்க்கறதுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அந்த ஒரு அம்மா எங்களுக்கு போதும். அவங்க நல்லாவே இருக்காங்க. அவங்கள்ட்ட நாங்கள் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நாங்களே வந்து காலாவதியாகி தான் கிடக்குறோம். ஒன்றும் இல்லை, அவன் வீட்டில் போயிட்டு நம்மளாம் தமிழ் தமிழ்ன்றோம்ல, தமிழில் உள்ள இலக்கண இலக்கியம் என்னன்றது எவனுக்குமே தெரியாது. இப்போ சத்தியமாக தெரியாது. நம்மளே அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இருக்கிறது எல்லாம் ஒரு டைம்ல வேனிஷ் ஆயிரும். ஆனால் அந்த இருக்கிற கொஞ்சம் நஞ்சத்தையும் அவங்க அழிச்சிட்டு போயிடலாம் பார்க்குறாங்க பத்தியலா. அதுதான் அவங்களோட நல்ல அஜெண்டா. ஆனால் இதெல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி கூடி வந்து கடைசியில் ஹிந்தி கூட வேண்டாம், ஹிந்தியை நீங்கள் கற்றுக்க வேண்டாம், சமஸ்கிருதம் கற்றுக்கங்க. அதை கற்றுக்கிட்டீங்கனாலே நீங்கள் வாழ்க்கையில் இந்த, ஏன்னா சும்மா கற்றுக்கன்னு சொன்னால் எவனுக்கும் காதில் விழுகாது இல்லை. அதனால தான் இது அறிவியல் இருக்குது, அறிவுபூர்வமான விஷயங்கள் இருக்குது, இலக்கணம் இருக்குது, இலக்கியம் இருக்குது. இந்த திருவிளையாடல் படத்தில் தனுஷ் சொல்லுவாப்புல, ஐயா எவனும் வரமாட்டாங்கன்னு தான் நானா புரளியை கிளப்பி விட்டேன். கீழே ஆறு ஓடுது, பெட்ரோல் ஓடுது, தங்கம் கிடக்குன்ட்டு எவனும் வராதப்பே நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்னு பாருல. அதே மாதிரி தான் இப்போ அந்த லேகிய வியாபாரத்தை தான் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சென்னைக்கு மிக அருகில் இந்த இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள ஏர்போர்ட் வரும், இங்கே ஒரு பீச் வர போதும்பாங்கல்ல, அந்த மாதிரி சமஸ்கிருதத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவு அந்த ஏழாவது கண் ஓப்பன் ஆகிடும்.
அந்த உடம்புல உள்ள அத்தனை சக்கரமும் சும்மா ஜொய் ஜொய் ஜொயின்னு சுத்தம். அதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, கத்துக்கிறதும் கத்துக்காதும் உங்க இஷ்டம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் போயிடுவாங்க. இவ்வளவுதான். வழக்கம் போல இந்த ட்ராப்புக்குள்ள நம்ம ஆளுக பல பேர் உள்ள விழுந்து இருக்கிற கொஞ்சம் நஞ்சத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னன்ட்டு. கத்துக்கிட்டு வெளில வரும்போது ஏன் நம்ம இதை படிச்சோம், இதுல அப்படி என்னடா இருக்குதுல, இருக்கிறதையும் மறக்கடிச்சிட்டு சாவடிச்சுட்டு புதுசா ஒண்ணு கொண்டு வரதுக்கு பாக்குறாங்க. பாப்போம் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்பதான் ஒரு விதையை போட்டிருக்காரு, அது மரமா வரும். வர்றதுக்கு முன்னாடியே அந்த விதையை மண்ணோடையே போட்டு நசிக்கிறோம். நன்றி.